வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தபால் மூல வாக்களிப்புக்கு இனி கால அவகாசம் வழங்கப்பட மாட்டாது, தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள், மஹிந்த அட்வைஸ். வெசாக் தானசாலை ஏற்பாட்டாளர்களுக்கு விசேட அறிவிப்பு. ஒரு மில்லியனை கடந்த அரச மற்றும் அரை அரச ஊழியர்களின் எண்ணிக்கை. இலங்கையில் தொடரும் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி, இளைஞன் காயம். நாடு முழுவதும் உள்ள ஜனாதிபதி மாளிகைகள் தொடர்பில் அனுர அரசு எடுக்கப் போகும் முடிவு. அனுர அரசில் அபிவிருத்தி பணிகள் முற்றாக முடக்கம், விமர்சித்த சாகர காரியவசம். நாட்டில் தேங்காயின் விலை மீண்டும் அதிகரிப்பு. மத்திய மலைநாட்டில் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைவு. சுமார் எட்டு மாதங்களுக்கு முன்பு உயிரிழந்த பெண் உருக்குலைந்த நிலையில் சடலம் கண்டுபிடிப்பு.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு இன்றுடன் நிறைவடைகின்றது. இதுவரையான காலப்பகுதியில் வாக்களிக்காத அரசு உத்தியோகத்தர்கள் இன்றைய தினம் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். தபால் மூல வாக்களிப்புக்கு இனி கால அவகாசம் வழங்கப்பட மாட்டாது என தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரச உத்தியோகத்தர்களுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கு நான்கு நாட்கள் ஒதுக்கப்பட்டன. இதற்கமைய கடந்த வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகிய தினங்களில் முதற்கட்டமாக நடைபெற்றது. அதேபோல் நேற்று மூன்றாவது நாளாக வாக்கெடுப்பு நடைபெற்றது. இறுதியாக இன்றைய தினம் வாக்கெடுப்பு நடைபெறுகிறது. தபால் மூல வாக்களிப்புக்கு ஒதுக்கப்பட்ட நான்கு நாட்கள் இன்றுடன் நிறைவடைகின்ற நிலையில் தபால் மூல வாக்களிப்புக்கு தகுதி பெற்ற அரச உத்தியோகத்தர்கள் தவறாமல் இன்றைய தினம் வாக்களிக்க வேண்டும் என்றும் வாக்களிப்புக்கான கால அவகாசம் இனி வழங்கப்பட மாட்டாது என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி விடுவதே மிக சிறந்த பாதுகாப்பாகும் என்று முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
அண்மைக்கால சம்பவங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். உங்களில் யாருக்காவது கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டால் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அண்மை காலங்களில் இறந்தவர்களில் பலர் தங்களுக்கு மரண அச்சுறுத்தல் இருப்பதாக கூறியிருந்தார்கள். அவர்கள் ஏதாவது தகராறுகளுடன் தொடர்புடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஆயுதங்களை வைத்திருக்க கூடாது. அவ்வாறான உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் இலங்கையை விட்டு வெளியேறலாம் அல்லது வீடுகளை விட்டும் வெளியில் நடமாடுவதை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு வெசாக் பண்டிகைக்காக ஏற்பாடு செய்யப்படும் அனைத்து தானசாலைகளும் எதிர்வரும் மே மாதம் ஒன்பதாம் தேதிக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் அறிவித்துள்ளது.
அதன்படி அனைத்து தானசாலைகள் ஏற்பாட்டாளர்களும் தங்களுக்கு அருகிலுள்ள சுகாதார மருத்துவ அதிகாரி அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும். அருகிலுள்ள பொது சுகாதார பரிசோதகர்கள் அலுவலகங்களில் இது தொடர்பான மேலதிக தகவல்களை பெறலாம். பண்டிகையின் போது நாடு முழுவதும் சுமார் மூவாயிரம் பொது சுகாதார ஆய்வாளர்கள் தானசாலைகள், உணவுக் கடைகள், ஹோட்டல்கள் மற்றும் நடமாடும் உணவு விற்பனையாளர்களை ஆய்வு செய்வதற்காக பணியமர்த்தப்படுவார்கள் என்று பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் அரசு மற்றும் அரை அரசு துறைகளில் பணியாற்றும் மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரத்தை தாண்டியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனத்தொகை மற்றும் புள்ளி விபர திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் ஆரம்ப அறிக்கையின்படி அரச மற்றும் அரை அரச துறைகளில் மொத்தம் பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரத்து பதினெட்டு ஊழியர்கள் பணியாற்றுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஊழியர்களில் ஐம்பது புள்ளி ஐந்து சதவீதம் ஆண்கள் மற்றும் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் பெண்கள் என அறிக்கை குறிப்பிடுகிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பின்னர் அனைத்து அரச மற்றும் அரை அரச துறை நிறுவனங்களின் ஊழியர்களின் முழுமையான ஆய்வு கடந்த ஆண்டு நடத்தப்பட்டது. இதன்படி அரச துறையில் ஒன்பது லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி மூன்று ஊழியர்களும் அரை அரச துறையில் இரண்டு லட்சத்து பதினேழாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஊழியர்களும் பணியாற்றுவது கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆய்வின்படி அரச மற்றும் அரை அரச துறைகளில் மொத்தம் பதினோரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஐந்து ஊழியர்கள் இருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆய்வில் இந்த எண்ணிக்கை நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி மூன்றால் அதிகரித்துள்ளது. எவ்வாறாயினும் அரை அரச நிறுவனங்களின் துணை நிறுவனங்களில் பணியாற்றும் ஊழியர்கள், தோட்டத்துறை தொழிலாளர்கள் இந்த ஆய்வில் உள்ளடக்கப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றை சேர்ந்த ஊழியர்களும் இந்த ஆய்வில் உள்ளடக்கப்படவில்லை என சனத்தொகை மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பாணந்துறையில் உள்ள கிரணி பகுதியில் நேற்றிரவு நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்றில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் காயமடைந்துள்ளார்.
மேற்கு மாலமுள்ள பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் நடைபெற்ற விருந்து ஒன்றின் போது மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவரால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரும் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மேற்கு மாலமுள்ள பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். இருபது வயதான நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. ஹிரணை போலீசார் சந்தேக நபர்களை கைது செய்ய விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மேலும் சம்பவத்தின் பின்னணி மற்றும் தாக்குதலின் நோக்கம் குறித்து விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதிலும் உள்ள ஒன்பது ஜனாதிபதி மாளிகைகளில் இரண்டை மட்டும் தக்க வைத்துக் கொண்டு மீதமுள்ள பங்களாக்களை பொருளாதார ரீதியாக உற்பத்தி செய்யும் நோக்கங்களுக்காக பயன்படுத்த விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் டாக்டர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார்.
கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி பங்களாவை வாடகைக்கு எடுக்க சுமார் பத்து வெவ்வேறு கோரிக்கைகள் வந்துள்ளதாகவும் இந்த கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் அரச வட்டாரங்கள் தெரிவித்தன. ஜனாதிபதி பங்களாவை பயன்படுத்துவதற்கான கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியாவில் உள்ள பங்களாவை சுற்றுலா மேம்பாட்டிற்காக பயன்படுத்த அரசாங்கம் நம்புகிறது. கொழும்பு மற்றும் கண்டியில் உள்ள ஜனாதிபதி பங்களாக்கள் மட்டுமே சிறப்பு நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி மாளிகைகள் கொழும்பு, கண்டி, நுவரெலியா, மகியங்கனை, அனுராதபுரம், கதிர்காமம், யாழ்ப்பாணம், எம்பிலிப்பிட்டி மற்றும் பெந்தோட்டை ஆகிய இடங்களில் ஜனாதிபதி செயலகத்தின் நிர்வாக அதிகார வரம்பிற்கு உட்பட்டு அமைந்துள்ளன.
அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தில் நாட்டின் அபிவிருத்தி பணிகள் முற்றாக முடங்கியுள்ளதாக பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் விமர்சித்துள்ளார்.
பத்திரமுல்லை நெலும் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமை காரியாலயத்தில் நேற்று மாலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் பொதுமக்கள் மத்தியில் பகைமை உணர்வை வளர்ப்பதிலும் பொய்களை அள்ளி வீசுவதிலும் மட்டுமே கவனம் செலுத்தியுள்ளது. அவ்வாறான செயல்பாடுகளினால் நாட்டிற்கு எந்தவித நன்மையும் ஏற்பட போவதில்லை. அதே நேரம் முன்னைய அரசாங்கம் மிக சிறப்பான முறையில் நாட்டின் அபிவிருத்தி பணிகளை மேற்கொண்டு வந்தது. நாடு முழுவதும் அபிவிருத்தி செயல்பாடுகள் நடைபெற்று வந்தது. ஆனால் இந்த அரசாங்கத்தில் அவை அனைத்தும் நிறுத்தப்பட்டு விட்டன என கூறியுள்ளார்.
இலங்கை நிர்வாக சேவை தரம் ஒன்றை சேர்ந்த இருபத்தி மூன்று அதிகாரிகள் பொது சேவை ஆணைக்குழுவினால் நிர்வாக சேவை விசேட தரத்திற்கு பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர்.
இவ்வாறு நிர்வாக சேவை விசேட தரத்திற்கு தேர்வான இருபத்தி மூன்று அதிகாரிகளில் பதினான்கு பேர் தமிழர்கள் எனவும் ஒருவர் முஸ்லிம் மற்றும் எட்டு பேர் சிங்களவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று ஒன்று முதல் இந்த தர உயர்வு அமுலாகும் என கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ஆணைக்குழுவின் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பதவி உயர்வு பெறுவோர் பட்டியலில் S Sivasri, S Muralitharan, S Achuthan, K Srimohan, N Manivannan, N Sivalingam, T Thireskumar, A Sothinathan, Subahini Mathiyazhagan, S Sathiyaseelan, P Dayanandan, Y Paranthaman, M Sriskandakumar மற்றும் வி மதுமதி ஆகியோரின் பெயர்கள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் தேங்காயின் விலை சில பிரதேசங்களில் மீண்டும் அதிகரித்துள்ளதாக தென்னை பயிர் செய்கை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
நூற்றி எண்பது ரூபாவிற்கு விற்கப்பட்ட தேங்காய் தற்போது இருநூற்றி இருபது ரூபாய் முதல் இருநூற்றி நாற்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் மே மற்றும் ஜூன் மாதங்களில் நாட்டில் தேங்காய் அறுவடை ஐநூறு மில்லியனை தாண்டும் என்று தென்னை ஆராய்ச்சி நிறுவனம் கணித்துள்ளது. அவ்வாறாயின் தேங்காயின் விலை மீண்டும் குறைவடையும் என்று தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களாக நிலவும் கடுமையான வெப்பமான வானிலை காரணமாக நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளது.
குறிப்பாக மவுசாலை நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட முப்பத்தி மூன்று அடி நீர் குறைந்துள்ளது. அதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நீரில் மூழ்கிய மஸ்கெலியா ஸ்ரீ சண்முகநாதர் ஆலயம், இஸ்லாமிய பள்ளியில் இருந்த தூபி, பௌத்த விகாரையில் இருந்த புனித புத்தர் சிலை, கங்குவத்தை நகரில் இருந்த சித்தி விநாயகர் ஆலயம் என்பன தற்போது மக்கள் சென்று வழிபட முடியும். மேலும் இந்த நிலை தோன்றும் பட்சத்தில் இந்த பகுதிக்கு அதிக அளவில் உள்நாட்டு வெளிநாட்டு உல்லாச பயணிகள் சென்று பார்வையிட வாய்ப்புள்ளது. தற்போது காலை வேளையில் கடும் வெப்பம் நிலவி வருகிறது. மாலை வேளையில் கனத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக இந்த நீர்த்தேக்க பகுதிக்கு செல்லும் மக்கள் சகதி நிறைந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று மஸ்கெலியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி புஷ்பகுமார வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
யாழில் இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்றைய தினம் தவறான முடிவெடுத்து தனக்கு தானே தீ வைத்து உயிர் மாய்த்துள்ளார்.
இணுவில் கிழக்கு கொக்கன் வளவு பகுதியை சேர்ந்த நிவேதனன் விஜிதா என்ற முப்பது வயது இளம் குடும்ப பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் நேற்றைய தினம் குளிப்பதற்கு சென்றுள்ளார். பின்னர் அங்கு தனக்கு தானே தீ மூட்டி உயிர் மாய்த்துள்ளார். மனவிரக்தி காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டுள்ளதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு கொஸ்பேவு பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் சுமார் எட்டு மாதங்களுக்கு முன்பு உயிரிழந்ததாக சந்தேகிக்கப்படும் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
கெஸ்பேவ மடபாத்த மாகந்தன பட்டுவந்தர பகுதியில் உள்ள வீட்டினுள் நேற்றிரவு குறித்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். உடல் மிகவும் சிதைந்து அடையாளம் காண முடியாத அளவிற்கு இருந்ததாகவும் மரணம் சுமார் எட்டு மாதங்களுக்கு முன்பு நிகழ்ந்திருப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் பெண்ணாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். நீதவான் விசாரணை இன்று இடம்பெறவுள்ள நிலையில் கெஸ்பேவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி சசி மகேந்திரனுக்கு எதிராக அவதூறு பரப்பிய ஆறு சமூக வலைதள கணக்குகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி சசி மகேந்திரன் தனக்கு அவதூறு விளைவிக்கும் வகையில் பொய்யான தகவல்களை பரப்பிய ஆறு சமூக ஊடக கணக்குகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடொன்றை அளித்துள்ளார். ஜோசப் பரராயசிங்கம் படுகொலை வழக்கில் பிள்ளையானுக்கு பிணை வழங்கியமை உள்ளிட்ட பல்வேறு போலியான தகவல்கள் மற்றும் தனது தனிப்பட்ட தகவல்களை உள்ளடக்கி குறித்த சமூக வலைதள கணக்குகள் ஊடாக தனக்கு அவதூறு விளைவிக்கப்படுவதாக அவர் குறித்த புகாரில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனையடுத்து போலீசார் சமர்ப்பித்த அறிக்கையின் பேரில் குறித்த ஆறு சமூக ஊடக கணக்குகள் தொடர்பாக தகவல்களை பெறுவதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் இணைய கண்காணிப்பு மற்றும் புலனாய்வு பிரிவுக்கு கொழும்பு பிரதான நீதவான் தனுயா லக்மாலி அனுமதி வழங்கியுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.